Praise Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாக இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த அடிச்சுவடுகள் நிகழ்ச்சியின் வழியிலே உங்களை பார்க்கறதுல நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறோம். இந்த அடிச்சுவடுகள் கிறிஸ்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவர் கடந்து போன அந்த பாதையின் சுவடுகள். அதே போல ஒவ்வொரு மனிதனையும் அல்லது விசேஷமாய் தெய்வ ஊழியர்களையும் ஆண்டவர் அவர்களை எப்படி அழைத்தார், எப்படி ரட்சித்தார், எப்படி அவர்களுடைய ஊழிய பாதையில் அவர்கள் செய்த காரியங்களை தொடர்ந்து நாம் கேட்டு நாம் பயன்பெற்று கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலும் விசேஷமாக நம் மத்தியிலே நமக்கு தெரிந்திருக்கிற ஒரு நபர் டாக்டர் அசோக்குமார் அவர்கள் நம்மோடு கூட இருக்கிறாங்க. வாங்க இன்னைக்கு அவரை சந்திப்போம். பேசலாம்.
பேசலாம் பேசலாம்.
நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கிறோம்,
உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம்.
JOY GOOD NEWS குடும்பத்தின் சார்பாக உங்களை அன்போடு கூட நாங்கள் வரவேற்றுக் கொள்கிறோம்.
வரவேற்கிறோம்.
சரி, உங்களை பற்றி சொல்லுங்கள். உங்களுடைய அறிமுகத்தை உங்களை குறிச்சும் உங்களுடைய குடும்ப காரியங்களை குறிச்சும்.
என்னுடைய சொந்த ஊர் தமிழ்நாட்டில் உள்ள திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள ஒரு சின்ன கிராமம். அங்கே தான் நான் பிறந்து வளர்ந்தேன். அங்கே ஒரு ஆசிரியர் குடும்பத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். என்னுடைய தாத்தா பாட்டி எல்லாருமே ஒரு பெரிய இந்து வைராக்கியமான இந்து குடும்பத்தை சேர்ந்தவங்க. அதே பின்னணியில தான் என்னுடைய தாயும் தகப்பனும் வளர்க்கப்பட்டிருந்தாங்க. ஆனால் நான் படித்த பள்ளிக்கூடம் கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் என்பதனால அங்கே இயேசுவை குறித்தும் மற்ற காரியங்களை குறித்தும் சிறு வயதிலிருந்தே கேள்விப்பட எனக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனால் என்னுடைய கல்லூரி பருவம் வரைக்கும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில் நான் சேர்ந்து என்னுடைய எம்பிபிஎஸ் படிக்கிற நாட்கள் வரைக்கும் இயேசு யாருன்னு தெரியும். ஆனால் இயேசுவுக்கு என்னுடைய வாழ்க்கையில இடம் இல்லாமல் இருந்தது. இயேசுவை என்னுடைய வாழ்க்கையில ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற அந்த சத்தியமும் கூட எனக்கு தெரியாது. ஆனால் கல்லூரி நாட்கள்ல என்னுடைய கல்லூரி நண்பனின் மூலமாகவும் இன்னொரு சுவிசேஷகரின் மூலமாகவும் தான் நான் இதை அறிந்து கொண்டேன். அது வாழ்க்கையினுடைய ஒரு தற்கொலையை நோக்கி ஓடுகிற அந்த வேளையில karthar என்னை சந்திச்சார். அதுக்கு பிறகு ரட்சிக்கப்பட்டேன். என்னுடைய படிப்பை முடித்து பீகாருக்கு ஊழியத்திற்கு போக வேண்டும் என்று ஆண்டவர் அழைத்தார். ரெண்டாயிரத்தி நாலாவது வருஷத்துல நான் ஊழியத்திற்கு கடந்து சென்றேன். அதற்கு பிறகு என்னுடைய மேல் படிப்பை நான் முடித்தேன் அறுவை சிகிச்சையிலே. என்னுடைய மனைவியும் அதே ஒரு ரோமன் கத்தோலிக்க பின்னணியை சேர்ந்தவள். அவளும் கல்லூரி நாட்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவள்.
அதற்கு பிறகு அவளும் சிஎம்சி வெள்ளூர் மருத்துவமனையிலே மகப்பேறு சிகிச்சை பிரிவிலே மூத்த படிப்பை முடிக்க உதவி செய்தார். எங்களுக்கு ரெண்டு பிள்ளைகள் உண்டு. குடும்பமாக கடந்த இருபது ஆண்டுகளாக வட இந்திய பகுதிகளிலே, குறிப்பாக பீகார், யூபி, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிரா பகுதிகளில் ஊழியம் செய்திருக்கிறோம்.
டாக்டர், அப்போ நீங்கள் நீங்களும் உங்கள் குடும்பமும் இணைஞ்சு இது என்னுடைய பணியை செய்துட்டு இருக்கிறீங்க. அவங்களும் டாக்டராக இருந்துட்டு இருக்கிறாங்க இல்லை? வட மாநிலம் போகணுன்னு சொன்னீங்க, அது எப்படி நீங்கள் அழைக்கப்பட்டு போனீங்களா? அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆ இது உண்மையிலே என்னுடைய வாழ்க்கையில கிடைச்ச ஒரு பெரிய பாக்கியம். திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரியில படிக்கும் பொழுது எல்லா அந்த நாட்கள்ல கூட இருந்த நண்பர்களுக்கு இருந்த அதே எண்ணங்கள் தான் எனக்கும் இருந்தது. சிறந்த மருத்துவராகணும், அதோட நிறைய சம்பாதிக்கணும், ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும், இது மாத்திரம் தான் நான் யோசிச்சேன். ரட்சிக்கப்பட்டதுனால இயேசு அதுக்கு கண்டிப்பா எனக்கு உதவி செய்வார் நான் ஆழமா நம்பினேன். அது உண்மை. ஆகவே படிப்பை முடிச்சு அந்த யூகே இங்கிலாந்து பகுதியில் இருக்கக்கூடிய படிப்பான மூத்த படிப்பை படிக்கிறதுக்கு அங்கேயே போய் செட்டில் ஆகணும்னு சொல்லி எஃப்ஆர்சிஎஸ் அல்லது எம்ஆர்சிபி படிப்பை படித்து அங்கே செட்டில் ஆகணுன்ற ஒரு விருப்பத்தோட கூட இருந்தேன். ஆனால் ஆண்டவரிடத்துல இதற்காக தொடர்ந்து ஜெபித்து ஆயத்தமாகும் பொழுது ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமா வசனங்களின் மூலமா பேச ஆரம்பிச்சாரு. முதல்ல திரும்ப ஒரு குறிப்பிட்ட நாட்கள்ல அதை நான் அதிகமா கேட்கிறதுக்கு ஆர்வமா இல்லாதபடினால இந்த படிப்பு இது இந்த உயர்வை நோக்கி நான் போய் கொண்டிருந்தேன். ஒரு குறிப்பிட்ட நாள்ல ரெண்டாயிரத்தி ஓராவது வருஷத்துல எனக்கு அதுக்கு அடுத்த மாசம் எக்ஸாம் இருந்தது, அந்த வெளிநாட்டுக்கு போகக்கூடிய அந்த பரீட்சை குறித்த எக்ஸாம். ஆனால் அந்த நாளிலே ஆண்டவர் ஒரு தரிசனத்தின் மூலமாகவே நான் படித்து கொண்டிருந்த அந்த தங்கியிருந்த அந்த இல்லத்தினுடைய ரூம்லயே ஆண்டவர் வந்து ஒரு விஷனை காமிச்சாரு. அதனுடைய வாழ்க்கையில ரெண்டாவது முறை நான் பார்த்த தரிசனம். ஸோ அந்த தரிசனத்துல ஆண்டவர் தெளிவாய் சொன்னார், நீ எனக்காய் ஊழியம் செய்யணும், நீ வருவாயான். ஆண்டவருடைய இவ்வளவு பெரிய அன்பை நான் ஆண்டவர்கிட்ட தான் நான் சொன்னேன். ஊழியம் செய்வதற்கு நான் பயந்து ஓடுவதற்கு காரணம், நான் இதை முழுமையா செய்வனா, செய்யக்கூடிய தகுதி எனக்கு இருக்குதா, அந்த ஒரு காரணத்தினாலதான் ஆண்டவரே நீர் என்னை அழைக்கிறீர்னா கட்டாயம் நான் அதை செய்றேன் அப்படின்னு சொல்லி, எப்படி போகணும் என்ன செய்யணும்னு தெரியாது அப்படின்னு சொல்லி எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்து அந்த எக்ஸாமுக்குரிய ஆயத்த பணிகள் எல்லாத்தையும் ஒரு மூட்டை கட்டி ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த நாள்ல இருந்து karthar எந்த வழியில நடத்த விரும்புறாரோ அதுல ஓட ஆரம்பிச்சோம்.
சரிங்க டாக்டர், நல்ல ஆண்டவருடைய அழைப்பு இப்போ உங்களுக்கு வந்திருக்குது. ஆனால் நீங்கள் உங்களுடைய துறைங்கிறது வந்து நீங்கள் ஒரு டாக்டர் துறையை தேர்ந்தெடுத்து அதில் படித்து அதுக்குள்ளே வந்திருக்கிறீங்க. இப்போ ஆண்டவர் அழைப்புன்னு சொல்லும்போது ஊழிய அழைப்புன்னு நிறைய பேர் நம்ம கேள்விப்பட்ட விதங்கள் வேறு விதமாக இருக்கும். அதை உங்களை ஏற்றுக்கொள்கிற எப்படி அந்த மனம் இருந்தது, அதை நீங்கள் அதை எப்படி பேஸ் பண்ணீங்க?
ஆஹ் எனக்கும் முதல்ல தயக்கம் இல்லாம இல்லை, இது எப்படி செய்யறதுன்னு சொல்லி. ஆனா நான் ஏற்கனவே சொன்னதை போல வசனத்தின் மூலமா குறைந்தபட்சம் ஒரு ஏழு முறை ஆண்டவர் என்னிடத்துல பேசினாரு. ஒரு தரிசனத்தின் மூலமா இரண்டு முறை ஆண்டவர் என்னிடத்துல பேசினாரு. ஆண்டவருடைய அந்த வார்த்தை என்னை தொட்ட பொழுது, பரிசுத்த ஆவியானவர் என் கூட ரொம்ப தெளிவா பேசின பொழுது நான் ஆழமா உணர்ந்தேன். அந்த தற்கொலை சம்பவத்திலிருந்து karthar என்னை காப்பாற்றி ஜீவனை கொடுத்தவர், அவருக்காக நான் ஊழியம் செய்யாம நான் என்னுடைய வாழ்க்கையில எதை பெரிய காரியத்தை நான் செய்ய போகிறேன். ஆகவே என்னுடைய வாழ்க்கையை பூரணமா அர்ப்பணிக்க அது எனக்கு ஒரு பிரயோஜனமாக இருந்தது. இதற்கு எனக்காக ஜெபத்துல எனக்கு உதவி செய்த அநேக நண்பர்கள் இருந்தார்கள். என்னுடைய போதகர் எனக்கு உதவி செய்தார்கள். அவர்களுக்கும் நான் நன்றியுள்ளவனாக இருக்கிறேன்.
இப்போ ஊழிய அழைப்பும் அழைக்கப்பட்டீங்க. முதல் அழைப்பாக நீங்கள் எங்கே போனீங்க, என்ன விதமான ஊழியங்கள் செய்தீங்க?
எனக்கு அழைப்பு அந்த தரிசனத்திலேயே ஆண்டவர் சொன்ன காரியம், நீ பீகாருக்கு போகணும்னு சொல்லி. அதனால இடத்தை தெரிந்து கொள்வதில் எனக்கு எந்த ஒரு குழப்பமும் இல்லை. ஆகவே பீகார்ல குறித்து மற்ற விவரங்கள் எனக்கு தெரியாது. அந்த விவரங்களை சேகரித்து அங்கே ஊழியம் செய்யக்கூடிய ஸ்தாபனங்கள் எது, அங்கே ஊழியம் செய்யக்கூடிய ஊழியர்கள் யார், அவர்களை சந்தித்து சில விவரங்களை பெற்றுக்கொண்டு பின்பு ஜெபித்து நான் அங்கு ரெண்டாயிரத்தி நாலுல நான் கடந்து சென்றேன்.
டாக்டர், நீங்கள் இப்போ ஊழியம் செய்துட்டு இருக்கேன்னு சொன்னீங்க. ஏற்கனவே ஒரு ஊழியம் செய்துட்டு இருந்தீங்க. இப்போ ஒரு புதுசாக ஒரு ஊழியம் செய்திருக்கிறதாட்டும் அழைக்கப்பட்டிருக்கிறதாட்டும் நாங்கள் கேள்விப்படுறோம். அதை குறித்து சொல்லுங்கள்.
கண்டிப்பா ஆஹ் என்னுடைய அழைப்பில எந்த மாற்றமும் இல்லை. நான் ஊழியம் செய்த பகுதிகளிலும் பெரிய மாற்றங்கள் இல்லை. ஆனால் நான் ஏற்கனவே இருந்த இடத்திலே இருபது வருடங்கள் ஊழியத்தை முடித்த உடனே நானும் என்னுடைய மனைவியும் ஜெபிக்க ஆரம்பித்தோம். ஆண்டவரே, இருபது வருடங்கள் இந்த இடத்துல இருந்து ஊழியம் செய்ய நீங்க உதவி செய்தீங்க, இதற்கு பின்பும் நாங்கள் எந்த விதமான ஊழியங்களை நாங்கள் செய்ய வேண்டும்? இதே இடத்துல இருந்து இதே இயக்கத்தோடு சேர்ந்து நாங்கள் ஊழியம் செய்ய வேண்டுமா, இல்ல உம்முடைய சித்தம் என்ன, அதை நாங்கள் பூரணமாய் செய்ய விரும்புகிறோம், இன்னும் அதிகமாய் செய்ய விரும்புகிறோம் என்று சொல்லிதான் ஆண்டவரிடத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்தோம். அப்படி ஜெபித்த நாட்களிலே ஆண்டவர் கொஞ்சம் கொஞ்சமாய் கொஞ்சம் கொஞ்சமாய் காரியங்களை விஸ்தாரப்படுத்தி காண்பித்தார். அதிலும் குறிப்பாக எனக்கு அதிகமாக பீகாரினுடைய அண்டை பகுதியாய் இருக்கக்கூடிய நம்முடைய நேபாள் நாட்டையும் சேர்த்து ஆண்டவர் பாரப்படுத்தி காண்பித்தார். ஆகவே நேபாளை குறித்த எங்களுடைய ஊழியத்தில் இணைந்து அதுலேயும் நான் என்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுத்து கொண்டிருந்தேன். அதையும் சேர்ந்து செய்து கொண்டிருந்தேன். அது என்னை எனக்குள் நேபாளை குறித்த பாரத்தை அதிகப்படுத்தினது. இயேசுவை அறியாத இந்து ஜனங்களுக்கு தலைமையிடம் என்று சொல்லப்படுகிறது நேபாளினுடைய காட்மாண்டு. அங்கே வரக்கூடிய ஏராளமான ஜனங்கள் யார் என்று கேட்டால் இந்தியாவை சேர்ந்தவர்கள், குறிப்பாக பீகார் யூபி மாநிலத்தை சேர்ந்தவர்கள். இந்த நேபாள் இந்து சகோதரர்களினுடைய இந்து நண்பர்களினுடைய தலைமையிடம் என்று சொல்லப்படுகிறது. இந்து மத நம்பிக்கையினுடைய தலைமை. அங்கு பசுபதிநாத் கோயில் என்ற ஒரு பெரிய கோயில் இருக்கிறது.
ஆகவே வாரணாசிக்கு புனித யாத்திரை வரக்கூடிய எல்லா சுற்றுலா பயணிகளும் இந்து நண்பர்களும் அதற்கு பிறகு வசதி உள்ளவர்கள் நிச்சயமாய் காட்மாண்டு பகுதிக்கு வருகிறார்கள். அங்கே வந்து அவர்கள் தங்களுடைய மத வழிபாட்டிலே ஈடுபடுகிறார்கள். இந்த ஒரு பெரிய கனெக்டிவிட்டியை நாங்கள் பார்த்தோம், தொடர்பை வாரணாசிக்கும் காசிக்கும் காட்மாண்டுக்கும் இடையிலே. ஆகவே இந்த பகுதிகளை குறித்து அதிகமாய் நாங்கள் ஜெபித்து வந்தோம். அது எங்களுக்கு ஒரு பெரிய பாரத்தை அந்த பகுதியிலே கொடுத்தது. அந்த பகுதியிலே இணைந்து செயல்பட வேண்டும் என்று நாங்கள் விரும்பின பொழுது அது ஆண்டவருடைய சித்தமாய் இருந்தது. அதற்காக ஒப்பு கொடுத்து ஜெபித்தோம். அப்பொழுது எங்களுடைய தலைவர்களிடத்திலே, நான் இருந்த இயக்கத்தினுடைய தலைவர்களிடத்திலே நான் அதை குறித்து பேசினேன். ஆனால் அவர்கள் இயக்கத்தினுடைய முடிவு நீங்கள் வேறு இடத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதினாலே திரும்பவும் நாங்கள் ஜெபித்தோம். ஆனால் எங்களுக்கு ஆண்டவர் தெளிவாய் நடத்தினார். ஆகவே அந்த தலைவரிடத்திலே போய் சொல்லி, நாங்கள் எங்களுடைய தேவன் அழைத்த இந்த தரிசனத்தை நோக்கி நாங்கள் செல்ல இருக்கிறோம் என்று சொல்லி அவர்களிடத்திலே பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு பின்பு Kashi to Kathmandu K to K என்கிற இந்த பகுதியை ஃபோக்கஸ் பண்ணி இப்பொழுது புதிதாக இந்த ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறோம்.
நேபாளில் இப்போ ஊழியம் செய்துட்டு இருக்கிறீங்க. எந்த விதமான ஊழியங்களெல்லாம் செய்துட்டு இருக்கிறீங்க பாஸ்டர் டாக்டர்?
நேபாளை பொறுத்தளவில் அது ஒரு இரண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் வரைக்கும் முழுக்க முழுக்க முழு உலகத்திலும் ஒரே இந்து தேசம் என்று அழைக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பின்பு நடந்த அரசியல் மாற்றங்கள் அதை ஒரு குடியரசு நாடாய் மாற்றி இருந்தது. ஆனாலும் இன்றைக்கும் பெயரளவிலே அது ஒரு இந்து நாடுதான். ஏனென்றால் தேசிய அளவிலே மதமாற்ற தடை சட்டம் உண்டு, மன்னர் குடும்பத்தினுடைய இன்னும் சில இன்ஃப்ளூயன்ஸ் கவர்மெண்ட்ல உண்டு. ஆகவே அந்த நேபாள் பகுதிகளிலே இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் இருந்தாலும் அங்கே சுவிசேஷ பணியை, பயிற்சி பணியை, மருத்துவ பணியை, அங்கே இருக்கக்கூடிய சமுதாய நலப்பணிகளை இணைத்து அந்த ஜனங்களை நாம் சந்திக்கிறோம்.
நீங்கள் இப்போ போய் அந்த சுவிசேஷம்லாம் அறிவிக்கிறீங்க, அது சந்தோஷம் அந்த எந்த மனதோட கூட ஏற்றுக்கொள்கிறாங்க?
ஆஹ் நேபாள் மக்கள் இதுல ரெண்டு விதமான மக்கள் இருக்கிறார்கள், அல்ல மூன்று என்று கூட நாம் சொல்லலாம். ஒன்று, இந்தியாவிலிருந்து நேபாளுக்கு போனவர்கள், அவர்களை மதேசி என்று சொல்வார்கள், தரை பகுதியிலே வாழக்கூடியவர்கள். இரண்டாவது கூட்டம் அங்கேயே இருக்கக்கூடிய நேபாளி இனத்தை சேர்ந்த மக்கள். மூன்றாவது நேபாளினுடைய காட்டு பகுதிகளிலே வாழக்கூடிய ட்ரைபல் ஆதிவாசி பீப்புள் இருக்கிறார்கள். இவர்களிலே இந்தியாவிலிருந்து போன அந்த மதேசி பிரதேசத்தை சேர்ந்தவங்க கொஞ்சம் அதிகமான எதிர்ப்புகளை உடையவர்கள். ஆனால் நேட்டிவ் நேபாளிஸ் அங்கே இருக்கக்கூடியவர்கள் எதிர்ப்புகள் இருந்தாலும் அதை நேரடியாய் வெளிப்படுத்த மாட்டார்கள். ரொம்ப மென்மையாய் நடந்து கொள்ளக்கூடியவர்கள், நல்ல விருந்தோம்பல் ஹாஸ்பிட்டாலிட்டி செய்யக்கூடியவர்கள். ட்ரைபல் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்களும் நல்ல முறையிலே அதை ரிசீவ் பண்ணக்கூடியவர்கள். முழுமையாய் ஏற்றுக்கொள்ளுகிறார்களோ இல்லையோ, ஆனால் பெரும்பாலான ட்ரைபல் பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் புத்த மதத்தை பின்பற்றுகிறவர்கள். கேட்பார்கள், சில நேரங்களிலே அவர்கள் இது எங்களுக்கு வேண்டாம் என்று சொல்வார்கள், ஆனால் மென்மையாய் சொல்லக்கூடிய ஒரு சுபாவம். ஆகவே நமக்கு அங்கு ஒரு திறந்த வாசல் இருக்கிறது.
நீங்கள் சுவிசேஷம் அறிவிக்கும் போது அதை எந்த விதமாக அவங்க ஏற்றுக்கொள்கிறாங்க, எந்த விதத்தில் அதை ஏற்றுக்கொள்கிறாங்க, இல்லைன்னா ஏதாவது எதிர்ப்புகள் இருக்குமா, இதெல்லாம் சந்திச்சிருக்கிறீங்க?
நாங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க பயன்படுத்துகிற முக்கியமான முறை என்ன முறைன்னு கேட்டால், அவங்களுடைய பழக்க வழக்கங்களை நாங்கள் சம்பந்தப்படுத்தி பேசுவதில்லை, அவருடைய நம்பிக்கையை சம்பந்தப்படுத்தி பேசுவதில்லை. அங்கே இருக்கக்கூடிய முக்கிய சவால்கள் மூன்று. ஒன்று குடி பழக்கம், போதை பழக்கம். ஆகவே அதிலிருந்து karthar எப்படி விடுதலை தருகிறார் என்று அவருடைய அன்பை, அவருடைய வல்லமையை குறித்து பேசுகிறோம். அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுடைய குடும்பங்களிலே, தனிப்பட்ட குடும்பங்களிலே பிரிவினைகள், ஏராளமான காரியங்கள் அங்கே இருக்கிறது. இதனால் அதிகமான பேர் வெளிநாட்டிலே போய் வேலை செய்கிறவர்கள், கணவன் மனைவி பிரிந்து வாழக்கூடியவர்கள், அப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிறதுனால குடும்ப சமாதானம் சம்பந்தப்பட்ட, பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளிலே ஆண்டவர் நிச்சயமாய் உங்களுக்கு அது அது தீர்வை கொடுப்பார் என்று சொல்லும் பொழுது அதில் வருகிறார். மூன்றாவது முக்கியமாக அவர்களுக்கு ரட்சிப்பை குறித்து நாம் சொல்லுகிறோம். இந்த ரட்சிப்பு புத்த மதமா இருந்தாலும் சரி, இந்து மத கொள்கைகளா இருந்தாலும் சரி, அதில் தெளிவாய் இல்லாதபடியினாலே இதை ஜனங்கள் விரும்பி கேட்கிறார்கள்.
சந்தோஷம் டாக்டர். நம்ம தமிழ்நாட்டுக்கும் நேபாளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? எந்த விதமான நம்ம இங்கே இருக்கிறதுக்கும் அங்கே இருக்க வித்தியாசங்கள் என்னவா இருக்கும்?
ஆஹ் கண்டிப்பா இதை சொல்லணும். ஏன்னா தமிழ்நாடு நம்ம தமிழ் பாஷையில சொல்றதா இருந்தா ஒரு பெரிய சொர்க்க பூமி தான். நமக்கு இங்க நிறைய மிஷினரிகள் வந்திருக்கிறாங்க, நிறைய சபைகள் இருக்கிறது, நிறைய ரிசோர்ஸ், தேவனை அறிந்த மனிதர்கள், தேவனை அறிந்த காரியங்கள், இப்ப நம்முடைய டிவி சேனல் போல இப்படிப்பட்ட சத்தியங்களை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வசதிகள், இவைகள் எல்லாம் நமக்கு இங்கு நிறைய இருக்கிறது. கிட்டத்தட்ட இரண்டு மூன்று நூற்றாண்டுகளுக்கு மேலாக கிறிஸ்தவ சமுதாயத்தை, கிறிஸ்டியன் கம்யூனிட்டி என்று சொல்வார்கள், அதை தமிழகம் பார்த்து விட்டது. ஒரு இந்து நண்பராய் இருந்தாலும் கிறிஸ்தவர் எப்படி வாழவார் வாழ வேண்டும் என்கிற எல்லா காரியமும் அவருக்கும் தெரியும். ஆனால் அங்கே அப்படி அல்ல. இன்னும் இந்த கிறிஸ்டியன் சொசைட்டி என்று சொல்வார்கள், கம்யூனிட்டி, அது இன்னும் வரவில்லை. சில இடங்களிலே கிறிஸ்தவர்கள் ஒரு சில சபைகள் அதிகமாய் உண்டு. ஆனால் பெரும்பாலான அளவு அந்த மூன்று கோடி ஜனங்கள் மத்தியிலே வெறும் இரண்டு சதவீதத்திற்கும் குறைவாகத்தான் கிறிஸ்தவர்கள் இன்னும் இருக்கிறார்.
ஆனால் தமிழ்நாட்டுக்கும் நேபாளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்க தான் செய்யுது இல்லைங்களா பாஸ்டர்?
கண்டிப்பா.
டாக்டர், இப்போ உங்கள் தரிசனத்தை நீங்கள் எப்படி கொண்டு போயிட்டுருக்கிறீங்க, எந்த விதமாக போய் மக்கள் மத்தியில் அதை சேர்த்துட்ருக்கிறீங்க?
எங்களுடைய ஒரு பெரிய நோக்கம், அவங்கள ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அன்பை அவங்க அறியணும், அவருடைய வல்லமையினால பாவ வாழ்க்கையிலிருந்து விடுவித்து ஒரு பரிபூர்ண ஜீவனுக்குள்ள வரணும். ஆனா இதை செய்யறதற்கு நம்ம குறைஞ்சபட்சம் அவங்களுடைய சில தேவைகளையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது, சில எதிர்ப்புகளை பார்க்க வேண்டியிருக்கிறது, சில சவால்களையும் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கிறது. அதனால அந்த ஊழியங்களை பிரித்து ஒரு ஐந்து விதமான ஊழியங்களா நம்ம அதை செய்கிறோம். முதல் முக்கிய ஊழியமா ஜெப ஊழியம் அல்லது prayer டீம் அப்படின்னு நாங்கள் வச்சிருக்கிறோம். அதுக்கு பேரு CAMS active intercessory team for revival and outreach, Cairo அப்படின்ற பெயர்ல வச்சிருக்கிறோம். அந்த பெயரினுடைய அர்த்தம், கெய்ரோன்ற வார்த்தையினுடைய அர்த்தம் வெற்றி, ஜெயம் என்ற அர்த்தம். ஆகவே அதிகமாய் ஜெப குழுக்களை உருவாக்கி ஜெபிக்க வைக்கிறோம். பலவானை முந்தி கட்டினால்தான் நம்ம அந்த இடத்துக்கு போக முடியும் இயேசு சொன்ன வார்த்தையை அதை நம்ம ஊழியத்தில் நம்ம பயன்படுத்துவோம். இரண்டாவது, சுவிசேஷத்தை அறிவிக்கிறதற்கு இன்னைக்கும் நிறைய முறைகள் இருக்கிறது, வித்தியாசமான முறைகள். படித்தவர்கள் மத்தியில வேறு முறைகள், கிராமங்களில இன்னமும் film team, tracts, personal evangelism இவைகளின் மூலமா அவளை சந்திக்கிறோம். வீடுகள் தோறும் சந்திக்கிறோம். கல்லூரிகளில தனித்தாள் ஊழியங்களின் மூலமா நம்ம சந்திக்கிறோம். இதை தாண்டி மருத்துவ பணிகள், இது நமக்கு ஒரு மிகுந்த பிரயோஜனப்படுகிறது. எந்த இடங்களிலே எதிர்ப்புகள் இருக்கிறதோ, எந்த இடங்களில் நமக்கு அறுவடை குறைவாக இருக்கிறதோ, அங்க உள்ள ஜனங்களுக்கு இலவச சிகிச்சை முகாம்களை நடத்தும் பொழுது அது அவர்களுக்கு வியாதியிலிருந்தும் விடுதலையை கொடுக்கிறது, இயேசுவை அறிந்து கொள்ள ஒரு வாய்ப்பையும் கொடுக்கிறது. பின்பு இதில் வரக்கூடிய ஓரளவுக்கு விருப்பம் உள்ளவர்களை கொண்டு வந்து தனி பயிற்சியை கொடுத்து அவர்களை ரட்சிப்புக்குள்ள நம்ம நடத்துகிறோம். அதற்கு பின்பு கடைசியாக அவங்களுடைய சரீர தேவைகள், சில இடங்களிலே ஊட்டச்சத்து குறைவிலே நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். சில இடங்களிலே போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமைப்பட்டவர்கள் அல்லது அடிமையாக வாய்ப்புள்ளவர்கள் இருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான காரியம், நேபாள் தேசத்திலே பெண் குழந்தைகள் கடத்தப்படுகிற காரியம், சைல்டு டிராஃபிக்கிங், விபச்சார கும்பலுக்காக அதை விலைக்கு பேசி வாங்கக்கூடிய அந்த கூட்டங்கள் உண்டு. ஒரு ஆவரேஜ் இப்படி சொல்லுகிறது, ஆறாயிரத்திலிருந்து பத்தாயிரம் சிறுமிகளை வருடந்தோறும் அவர்கள் எடுத்து செல்கிறார்கள். ஸோ இந்த குழந்தைகளுக்கு படிப்பறிவோ, ஊட்டச்சத்து அல்லது இவர்களுக்கு பராமரிப்பு இல்லங்கள் அல்லது பராமரிப்பு மையங்களின் மூலமா அவர்களுக்கு தேவையான சமூக பணிகளை முடிந்த அளவு நாங்கள் செய்ய விரும்புகிறோம். இவைகளை இணைத்து வித்தியாசமான குழுக்களின் மூலமாய் செய்து அவங்களை சபைக்கு நம்ம கொண்டு வருகிறோம்.
டாக்டர், நீங்கள் இப்போ அந்த ஊழியத்தை ஸ்டார்ட் பண்ணி ஒரு ஒன் இயருக்கு மேலே ஆகுது இல்லை, இது வரைக்கும் என்ன விதமான ஊழியங்கள் நீங்கள் செய்திருக்கிறீங்க? அதனுடைய வளர்ச்சி இன்னைக்கு எப்படி இருக்குது?
கண்டிப்பா இதற்கான ஆண்டவருக்கு முதலாவது நான் நன்றி செலுத்த விரும்புகிறேன். இதோடு கூட நமக்குடைய கூட நின்று ஜெபித்த, உதவி செய்த ஒவ்வொருவருக்காகவும் நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த ஒரு வருடங்களை நம்ம ஆரம்பிக்கும் பொழுது ஒரு ஒரு சிலராகத்தான் சேர்ந்து நாங்கள் ஆரம்பித்தோம். நேபாளினுடைய பாரா என்கிற இந்த ஒரு மாவட்டத்துல தான் ஆரம்பித்தோம். ஆனா இன்றைக்கு இந்த ஒரு வருடத்துல ஆண்டவருடைய கிருபையினால நேபாளினுடைய எட்டு மாவட்டங்களில நாம சபைகளை உருவாக்குறதற்கு ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அதோடு கூட பீகாரிலும் நாம் ஆரம்பித்து ஏழு மாவட்டங்களில சபைகளை ஆரம்பிக்க உதவி செய்திருக்கிறார். உத்தரப்பிரதேசத்திலையும் மூன்று மாவட்டங்கள்ல ஆயத்த பணிகளையும் ஒரு மாவட்டத்துல சபைகளையும் ஆண்டவர் ஆரம்பிக்க உதவி செய்தார். கிட்டத்தட்ட பதினெட்டு மாவட்டங்களை karthar இந்த மூன்று பகுதிகளிலும் சேர்த்து தொடுவதற்கு உதவி செய்திருக்கிறார். இது எங்களுக்கே ஒரு ஆச்சரியமான காரியமா இருக்கிறது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இதை தாண்டி கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூற்றி ஏழு பேர் எங்களோடு கூட இணைந்து மிஷினரிகளா இந்த ஒரு வருடத்துல ஓடுவதற்கு உதவி செய்திருக்கிறார். ஒரு இருநூற்றி முப்பத்தி ஏழு குழந்தைகள், நான் சொன்ன அந்த கேட்டகரியில் உள்ள குழந்தைகளை பராமரிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். பயிற்சிகளை, தலைவர் பயிற்சி, மிஷினரிகள் பயிற்சி, இவைகளை நடத்துவதற்கு ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். மருத்துவமனையின் மூலமாக பட்னாவிலிருந்து அறுபது கிலோமீட்டர் தூரத்திலே ஒரு மருத்துவமனையை ஆரம்பிக்க ஆண்டவர் உதவி செய்திருக்கிறார். அந்த மருத்துவமனையின் மூலமாய் அங்க இருக்கக்கூடிய ஏழை மற்றும் உயர்தர இந்து குடும்ப மக்களுக்கு சிகிச்சையின் மூலமாய் ஆண்டவரை சொல்லவும் ஆண்டவர் கிருபை செய்திருக்கிறார். திரும்பி பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே இந்த ஒரு வருடத்திலே யோசிப்பதற்கு அதிகமாகவே ஆண்டவர் கிரியை செய்திருக்கிறார்.
டாக்டர், நீங்கள் இப்போ வட மாநிலத்தில் ஊழியம் செய்துட்டு இருக்கிறீங்க. இப்போ நம்ம தென்னிந்திய மக்கள் வந்து அந்த ஊழியங்களை எப்படி பங்கு எடுக்க முடியும், அதை குறித்து கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆஹ் நிச்சயமா தென்னிந்தியாவுல இருக்கக்கூடிய சபைகளினுடைய ஜெபம், அவர்களுடைய ஸ்டாண்ட் வித் மிஷன்ஸ் என்று சொல்வார்கள், மிஷினரிகளோடு அவர்கள் நின்ற அந்த சூழ்நிலை தான் இன்னைக்கு வட இந்தியாவில் நிறைய விதத்துல உதவி செய்திருக்குது. அதற்காக நான் தென்னிந்திய சபைகளுக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஆனால் நாம் செய்த காரியங்கள் மிக சிறியது. நாம செய்ய வேண்டிய காரியங்கள் எந்த விதத்துல அவங்க செய்யலாம் என்றால், முதலாவது அவர்கள் தங்களுடைய ஜெபங்களை தொடர்ச்சியாக குறிப்பாக ஜெபிக்க அவர்கள் ஆரம்பிக்கலாம். குழுக்களாக, தனிநபராய் இதுவரைக்கும் அவர்கள் ஜெபித்திருக்கலாம். ஆனால் இனி ஒரு குழுவை உருவாக்கி, prayer செல்ஸ் என்று சொல்வாங்க, அவைகளை உருவாக்கி தொடர்ச்சியான ஜெபம், குறிப்பான ஜெபம், இதை அவர்கள் அதிகப்படுத்தினால் அது ஒரு பெரிய பங்களிப்பாய் இருக்கும். இரண்டாவது, அவர்களுக்கு கிடைக்கிற விடுமுறை நாட்களிலே வாலிபர்களோ குடும்பமாகவோ அவர்கள் பணித்தளத்திலே வந்து சில நாட்கள் தங்கி இருந்து அங்கே இருக்கக்கூடிய மிஷினரிகளையும் உற்சாகப்படுத்த முடியும். இவர்களும் ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை அதிகமாய் பெற்றுக்கொண்டு கற்றுக்கொள்வதற்கு ஒரு நல்ல வாய்ப்பு. ஆகவே இது அவர்களுக்கு ஒரு பெரிய பிரயோஜனமாய் இருக்கும். மூன்றாவதாக, அவர்கள் இருக்கக்கூடிய சபைகளிலே போதகரோடு கூட அவர்களும் பேசி, அல்லது போதகர் இணைந்து அவர்களுடைய சபைகளிலேயே மிஷினரி முகாம்களை நடத்தி அப்படிப்பட்ட அந்த மிஷினரி ஊழியத்தை குறித்த பாரத்தை மற்றவர்களுக்கும் அவங்க கொண்டு சேர்ப்பது மிகுந்த நலமாயிருக்கும். இது கடைசி என்று நான் சொல்லவில்லை, முக்கியமானதாய் தேவன் அவர்களை அழைத்தால் தைரியமாய் அவர்களும் ஊழியத்திலே வந்து இணைந்து அவர்கள் செய்யலாம். ஒருவேளை அவர்கள் எங்களுடைய ஸ்தாபனத்தில் தான் இணைய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. தேவை உள்ள பகுதிகளிலே அந்தந்த திருச்சபையினுடைய ஜனங்களே அவர்களுடைய ஊழியத்தையும் கூட அவர்கள் ஆரம்பிக்கலாம். அதற்கும் நாங்கள் அவர்களுக்கு ஃபீல்டு லெவல்ல, பணித்தள லெவல்ல எந்த விதமான உதவிகளையும் செய்யவும் நாங்கள் ஆயத்தமாயிருக்கிறோம்.
சரிங்க டாக்டர், நீங்கள் இந்த டாக்டர் இப்போ மருத்துவத்துறை வழியாக நீங்கள் எல்லாம் என்ன விதமான ஊழியங்களெல்லாம் செய்யணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அதை குறித்து?
ஆ, மருத்துவ தேவைகள் இன்னைக்கு தென்னிந்தியாவை காட்டிலும் வட இந்தியாவிலே மிக மிக அதிகம். அதிலும் குறிப்பாக பீகாரா இருக்கட்டும், யூபியா இருக்கட்டும், ஈவன் நேபாள் தேசமாக இருக்கட்டும், அதனுடைய தரம் நம்முடைய தமிழகத்தையோ அல்லது தென்னிந்தியாவையோ ஒப்பிடும் பொழுது மிக மிக குறைவான நிலையில இருக்கிறது. அதிலும் குறிப்பாக சாதாரண டிபி போன்ற வியாதிகளுக்கு அல்லது மிகப்பெரிய கேன்சர் வியாதிகளுக்கு அங்கு வைத்தியங்களை பெற்றுக்கொள்வதற்கு ஜனங்கள் போராட வேண்டி இருக்குது. ஒரு சில மருத்துவமனைகள் இருக்கிறது, எல்லாம் கார்ப்பரேட் ஹாஸ்பிட்டல்ஸ். அதில் சாதாரண நடுத்தர ஜனங்கள் போக முடியாது, ஏழை ஜனங்களுக்கு அங்கு வாய்ப்பே இல்லை. ஆகவே அவர்களை மையமாய் வைத்து இப்போது அந்த இடத்துல எலும்பு அறுவை சிகிச்சை, கண் அறுவை சிகிச்சை, அதோடு கூட கேன்சரை இலவசமாக கண்டறியக்கூடிய முறைகள், அதற்குரிய சிகிச்சை, இதை தாண்டி மற்ற தமிழகத்திலே உள்ள கிறிஸ்தவ மருத்துவர்களை அவர்களுடைய நேரங்களை பெற்று அவர்களை கொண்டு வந்து தேவையான மற்ற அறுவை சிகிச்சை முறைகளையும் அவர்களுக்கு செய்து கொடுப்பதற்கு நாங்கள் பிரயாசம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இதோடு கூட அங்கே இருக்கக்கூடிய பெண் பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணுவதற்கு நர்சிங் ட்ரைனிங் மூலமாக, லேப் ட்ரைனிங் மூலமாக, எக்ஸ்ரே ட்ரைனிங் மூலமாக அவர்களையும் உருவாக்குவதற்கு நாங்கள் பிரயாசம் எடுக்கிறோம். மூன்றாவதாக கம்யூனிட்டி மெடிசன், சமுதாய மருத்துவ நலப்பணின்னு சொல்லுவாங்க. அதன் மூலமாக சின்ன சின்ன இடங்களிலும் டெலி மெடிசன் என்று சொல்லுவாங்க. ஒரு சின்ன வீடியோ கால் மூலமா, மொபைலில் இருக்கக்கூடிய சின்ன வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலமா டாக்டர்ஸை கனெக்ட் பண்ணி தேவையான ஆலோசனைகளை இலவசமாக அவங்களுக்கு கொடுப்பதற்கும் முயற்சி எடுத்துக்கொண்டிருக்கிறோம்.
சரிங்க டாக்டர், இப்போ பார்த்துட்டு இருக்கிற ஜனங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். நிச்சயமா இந்த ப்ரோக்ராமை தொடர்ச்சியாக பார்க்கிற உங்களுக்கு நான் சொல்ல விரும்பக்கூடிய ஒரு காரியங்கள், நீங்க இந்த செலவழிக்கிற சிறிய நேரங்கள், அனுபவ சாட்சிகளையும் மிஷினரி பணித்தளங்களையும் குறித்து நீங்க கேள்விப்படுகிற இந்த காரியங்கள் உங்க விசுவாசத்தை நிச்சயமாய் தூண்டும். ஆகவே இதற்காய் நீங்கள் கேட்கிறவர்களாய் மாத்திரமல்ல, இதை மனதிலே வைத்து நீங்க தொடர்ந்து ஜெபியுங்க. இந்த ஜெபம் உங்க வாழ்க்கையில தேவன் என்ன நோக்கத்தை வைத்திருக்கிறாரோ, என்ன அழைப்பை வைத்திருக்கிறாரோ அதை அறிந்து கொள்வதற்கு, அதை செய்வதற்கு, அதை செய்து முடித்து அநேகருக்கு ஆசீர்வாதமா நீங்க இருப்பதற்கு நிச்சயமாய் உங்களை வழி நடத்தும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்காக ஒரு வசனத்தை மாத்திரம் நான் வாசிக்க நான் வாஞ்சிக்கிறேன். புதிய ஏற்பாட்டுல ரோமருக்கு எழுதின அந்த புஸ்தகத்தில், இந்த நிருபத்திலிருந்து அதனுடைய பத்தாவது அதிகாரம், அதுல இருந்து ஒரு நான்கு வசனங்களை மட்டும் நான் வாசிக்கிறேன். பதிமூன்றாவது வசனத்திலிருந்து, ஆதலால் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். அதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆண்டவர் விருப்பம். ஆனா அதை எப்படி செயல்படுத்த போகிறார் அவரே சொல்றாரு. பதினாலாவது வசனம், அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்?
அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? ஆண்டவரே சொல்லுகிறார். இதுல மூன்று முக்கியமான ரோலை ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு கூட்டம் போய் பிரசங்கிக்க வேண்டும், இன்னொரு கூட்டம் அனுப்ப வேண்டும், மூன்றாவது கூட்டம் இதுல பிரசங்கிக்கவும் முடியவில்லை, அனுப்பவும் முடியவில்லை, ஆனாலும் நான் வாஞ்சிக்கிறேன், அவர்கள் ஜெபத்தினுடைய ஊழியங்களை சேர்ந்து கொள்ளலாம். ஜெபம் எல்லாரும் செய்ய வேண்டிய கட்டாயம் உண்டு. ஆனால் அதை ஒரு தொடர்ச்சியான பணியாக, அது ஒரு அழைப்பாக எடுத்துக்கொண்டு மிஷினரி பணிகளுக்காக ஜெபிக்க முடியும். ஸோ நாம் இணைந்து ஜெபிக்க வேண்டும். நாமே karthar அழைத்தால் போக வேண்டும். மற்றவர்களை அனுப்புவதற்கு நாம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இந்த பணிகளை செய்தால் சீக்கிரத்தில் நம்முடைய தேசமும் நேபாளும் ஆண்டவரை அறியும் என்பதிலே சந்தேகம். உங்களுக்காக ஒரு சின்ன ஜெபத்தை நாம் சேர்ந்து செய்யலாம். நல்ல தகப்பனே, இந்த அருமையான வேளையிலே இந்த வார்த்தைகளை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த வசனங்கள் அவருடைய வாழ்க்கையின் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணட்டும். இந்த வசனங்கள் அவர்களுக்கு தேவனுடைய நோக்கத்தை சொல்லிக் கொடுக்கட்டும். ஆண்டவரே, அவருடைய வாழ்க்கையிலே இருந்த அழைப்புகளை செயல்படுத்துவதற்கு இருக்கிற தடைகளை karthar நீக்கி போடுவீராக. தொடர்ந்து இவர்களுடைய ஜெபங்களின் மூலமாய் அநேக வாசல்கள் மிஷினரி பணித்தளங்களிலே திறக்கட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இங்கே இருக்கிற நாட்களிலும் இவர்கள் அநேகருக்கு சுவிசேஷத்தை சொல்ல, இவர்கள் மூலமாய் ஜனங்கள் விடுவிக்கப்பட karthar வல்லமையும் கிருபையும் தந்து இவர்களை பயன்படுத்துவீராக. கேட்ட ஒவ்வொருவரையும் karthar ஆசீர்வதித்து உம்முடைய தேவ தாசர்களாய் நீர் எழுப்பி பயன்படுத்தும். எங்கள் தேசமும் நேபாளும் ஆண்டவரை அறியட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். karthar அதற்கான காரியங்களை வாய்க்க பண்ணுவீராக. அருமையான தொலைக்காட்சி நண்பர்களுக்காக நன்றி. அவர்கள் எடுக்கிற இந்த பிரயாசங்கள் இன்னும் அநேகரை போய் சேரட்டும். கர்த்தருடைய நிறைவான ஆசீர்வாதம் இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நானும் உங்களுக்கு நன்றி செலுத்த விரும்புகிறேன். ஜாய் குட் நியூஸ் டெலிவிஷன் மூலமாக நீங்க எடுக்கிற இந்த பிரயாசத்தை karthar ஆசீர்வதிக்கணும். அந்த சின்ன வயதுல நீங்க எடுக்கிற இந்த எஃபர்ட்டை ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வதிக்கணும். God bless you.
Praise the Lord. இன்னைக்கு கூட நம்முடைய டாக்டர் Ashok Kumar அவர்களுடைய அனுபவ சாட்சிகள், தேவன் அவர்கள் அழைத்த அழைப்பும் அவங்க விதங்களையும் அவர்கள் அர்ப்பணித்த விதங்களும் தேவன் அந்த மிஷனரி ஸ்தலங்களிலே செய்கிற காரியங்களை குறித்து நாம் ஒவ்வொரு காரியங்களாக நாம் அவங்க சொன்ன விதங்களை நாம் கேட்டுக்கொண்டே இருந்தோம்.
ஆண்டவர் செய்கிற ஒரு சாதாரண மனிதனை கொண்டு தேவன் செய்கிற காரியங்கள் எவ்வளவு மகத்துவம் மேன்மையுமாக இருக்கிறது. தொடர்ந்து இந்த கேட்கறது மட்டுமல்ல, அந்த ஊழியங்களுக்காக ஜெபியுங்க. அந்த ஊழியங்களை தாங்க, மிஷினரிகளை தாங்க முன் வருகிறவர்கள் நீங்கள் அவர்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்து நீங்கள் நம்மளுடைய தொலைக்காட்சி ஜாய் குட் நியூஸ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிக்காக தொலைக்காட்சிக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் மத்தியிலே நாம் அந்த பாதையிலே போய் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் தேவனுடைய அனாதி கிருபையின்படி, ஆண்டவருடைய இரக்கத்தின்படி இந்த தொலைக்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது. தொடர்ந்து தொலைக்காட்சிக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். நாங்களும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். வேறொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கலாம். தேவன் தாமே ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.